Hi students, good evening. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலும் சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ ப்ரூஃபோட கிடைச்சிருக்குது. இந்த கேள்விகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஆஹ் நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம். சேலஞ்ச் பண்ணி கன்ஃபார்மாக மார்க் வாங்கலாம். நான் ஆல்ரெடி நான் வந்து என்னென்ன கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகேவா? ஆஹ் அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் சொல்கிறேன், ப்ரூஃபோட சொல்கிறேன். நீங்கள் இதையும் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பிடிஎஃப் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, தரேன். நீங்கள் அதை வச்சு என்ன பண்ணிக்கோங்க, சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்மாக இந்த மா- இந்த கொஸ்டினுக்கு என்ன பண்ணிடலாம், வாங்கிடலாம். நாளைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எந்தெந்த கொஸ்டினுக்கு பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துங்க, ஆஹ் என்னென்ன கேள்வி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பாருங்க. இப்போ identify the correctly matched fossil. ஓகேங்களா? கரெக்டு கரெக்ட்லி மேட்ச்டு ஃபாசில்ஸ் வந்து பார்த்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tnpsc அஃபீஷியல் ஆன்சர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரோக்கரேட்டு ப்ரோக்கரேட்னு கொடுத்துட்டு நைடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரைட்டு தான், இது தப்புலாம் கிடையாது. நியூ புக்கின் படி இது ரைட்டு. ஓகேங்களா? நியூ புக் படி இது என்னது, ரைட்டு. ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆஹ், என்னது டெரிட்டோஃபைட் இருக்குது பார்த்தீங்களா, லெபிட்டோ கார்பன், டெரிட்டோஃபைட் லெபிட்டோ கார்பன் இருக்குது பார்த்தீங்களா, it is also right. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் தான். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்குது. ஓகே, என்ன ப்ரூஃப் அப்படின்னா ஓல்டு புக்கு. ஓகேங்களா? ஓல்டு புக்கு லெவன்த் ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? Eleventh old book botany botany book நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டி, புரியுதுங்களா? பெரியார் யூனிவர்சிட்டி சேலத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெரியார் யூனிவர்சிட்டியோட கவர்மெண்ட் அஃபீஷியல் மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவும் கவர்மெண்ட் தான், அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது அக்செப்டபிள் சோர்ஸ் தான். ஓகேங்களா? So old book eleventh old book பாட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா தொல் தாவரவியல் அப்படிங்கிற ஒரு லெசன்ல வந்து அது இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் யூனிவர்சிட்டி பெரியார் யூனிவர்சிட்டி மெட்டீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி மெட்டீரியல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுக்கான சோர்ஸ் கிடைச்சிருச்சு. அதை நான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டெரிட்டோஃபைட்டோ டெரிட்டோஃபைட் யார் யாரெல்லாம் ஆன்சர் போட்டீங்களோ அவங்க நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டென் பர்சன்டேஜ் நீங்க என்ன பண்ணுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. இந்த ப்ரூஃபையும் நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா என்ன பண்ணலாம், நம்ம இதுக்கும் நம்ம மார்க் அடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான ப்ரூஃப் இப்போ நான் காட்டுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஓல்டு புக்கில் இருக்குது. இங்க பாருங்க, டெரிட்டோஃபைட் தொல்லுயிரி தாவரங்கள். ஓகேங்களா? டெரிட்டோஃபைட் தொல்லுயிரி தாவரங்கள். அதை பாருங்க, லெபிட்டோ கார்பன் இருக்குதுங்களா? ஸோ லெபிட்டோ கார்பன் இருக்குது பாருங்க, நம்மளுக்கான மேட்ச் அதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டெரிட்டோஃபைட்டு டெரிட்டோஃபைட்னுடைய தெல்லுயிரி எதுன்னு சொல்லி லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொடுத்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெபிட்டோ கார்பன் அப்படிங்கிறத ரைட் ஹேண்ட் சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கரெக்டான மேட்ச் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு பக்காவான ப்ரூஃப் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஓல்டு புக்கு பாட்னியில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டியோட மெட்டீரியலையும் காட்டுறோம், பார்த்துக்கோங்க.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது பாருங்க பெரியார் யூனிவர்சிட்டி சேலம். ஓகேங்களா? ஸோ என்னுடைய அஃபீஷியல் வந்து மெட்டீரியல் இது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெரிட்டோபைட்டா அப்படிங்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல். அழகாக நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்க, டெரிட்டோஃபைட்டா பாருங்க, இதுதான் டெரிட்டோஃபைட்டு. ஓகேவா? So pteridophyte fossils, pteridophyte fossils, டெரிட்டோஃபைட்னு என்ன அர்த்தம்? டெரிட்டோஃபைட்னுடைய தொல்லுயிர்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, லெவிட்டோ கார்பன் கொடுத்துருக்காங்களா? லெவிட்டோ கார்பன் கொடுத்துருக்காங்களா? ஸோ அழகா நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த மெட்டீரியல் எடுத்து அழகா நீங்க சேலஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெரிட்டோஃபைட் யாரெல்லாம் போட்டீங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மெட்டீரியல் அல்லது அந்த லெவன்த் டுவெல்த் புக் மெட்டீரியல் எந்த மெட்டீரியல் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, நீங்க என்ன பண்ணலாம், நம்மளுக்கு அழகான எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பண்ணணுமா கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுக்கு வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து கிளைம் பண்ணி வாங்கிடலாம், மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பார்க்கலாம். கிசான் கிரெடிட் கார்டு. ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருந்தேன். ஸோ இதை பாருங்க பாருங்கன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல் ஆன்சர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா Reserve Bank of India and நபார்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எழுதிருக்காங்கன்னா நபார்ட் பேங்க் அப்படிங்கிறது எழுதிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரிசர்வ் பேங்க் அப்படின்னு சொல்லி எழுதுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாது. ஆனால் நபார்டு, ஓகேங்களா, இவங்களுக்கு வந்து மார்க் கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நபார்டு பேங்க் அப்படின்னு சொல்லி எழுதுனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை நான் இப்போ நான் காட்டுறேன், அதையும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கிளைம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நபார்டு, ஓகேங்களா, ஆர்பிஐ பிளஸ் நபார்டுன்னு போட்டவங்களுக்கு மார்க், பிளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு போட்டவங்களுக்கும் மார்க் கிளைம் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ காட்டலாம். ஓகேங்களா? ஸோ எங்கிருந்து காட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம பாருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிபிஎஸ்சி சிபிஎஸ்சிலேருந்து எடுத்துருக்குது. ஓகேங்களா? சிபிஎஸ்சிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூஃப் நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு நபார்டு நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃப் நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஆகஸ்ட் நைன்டீன் நைன்டி எயிட். ஓகேவா? இந்த பாருங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த பேராகிராஃப் படிச்சு பாருங்க. Kisan credit card K C C scheme in August nineteen ninety eight. அவங்க அதை தான் கேட்டிருக்காங்க. Nineteen ninety eight Kisan credit card பற்றி தான் கேட்டிருக்காங்க. அது அதை பாருங்க, இந்த இந்த லைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லைன் பாருங்க, த மாடல். ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்துருக்காங்க பாருங்க. The model of K C C Kisan credit card scheme was prepared was prepared தயாரிக்கப்பட்டது. ஓகேங்களா? வாஸ் ப்ரிப்பேர்டுன்னு என்ன அர்த்தம்? தயாரிக்கப்பட்டது பை நபார்டு. புரியுதுங்களா? By NABARD, National Bank for Agriculture and Rural Development. ஓகேங்களா? ஸோ அது கொடுத்துருக்காங்க. ரெக்கமெண்ட் பை இந்த ஆர்வி குப்தா கமிட்டி, புரியுதுங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அழகா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது நம்மளுக்கு போதும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மெட்டீரியலும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே லைன் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் தான். ஓகேங்களா? ரெண்டுமே கவர்மெண்ட் மெட்டீரியல் தான். ஸோ அழகா இதுக்கும் என்ன பண்ணலாம், நம்ம சோர்ஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை சோர்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், நபார்டு வங்கி கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நபார்டு வங்கி போட்டவங்க அத்தனை பேர் என்ன பண்ணாதீங்க, விடவே விடாதீங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கிளைம் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? நம்மளுக்கு எத்தனை மார்க் grace marks வந்தாலும் இதெல்லாம் நம்மளுடைய உரிமையை நம்ம விடக்கூடாது. ஓகேவா? அதனால நீங்க என்ன பண்ணுங்க, என்கிட்ட இந்த Proof இருக்குது, வேணுங்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. ஸோ இது ரெண்டுக்கும் கன்ஃபார்மா கிடைக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் என்னது கன்ஃபார்மா கிடைக்கும். எப்படி நான் யோவானுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும், அதே மாதிரி வந்து சதுப்பு நிலமானுக்கு கிடைக்கும், மனோன்மணியத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நான் ரொம்ப ரெண்டு நாளா நான் தேடிட்டே இருந்தேன், ஆன்சர் கீ வந்ததுல இருந்தே தேடிட்டு இருந்தோம். ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணீங்க. ஓகேவா? Thank you students, help பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் thanks. ஓகேவா? ஸோ நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம ரொம்ப இது பிடிச்சி நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எடுத்துருக்கிறோம். ஸோ இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கவர்மெண்ட் மெட்டீரியல் அழகா நம்ம என்ன பண்ணலாம், சோர்ஸ் காட்டிக்கலாம். ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம சோர்ஸ் காட்டியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோவானுக்கும் நம்ம சோர்ஸ் புக்லேயே இருக்குது, அதுவும் காட்டியாச்சு. அதே மாதிரி மணி மனோன்மணியத்துக்கும் புக்லேயே இருக்குது, அதுவும் காட்டியாச்சு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதுப்பு நிலமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல இருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம தப்புன்னு நம்ம ப்ரூவ் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட முடியாத அந்த ஏபி சம்மு, ஏபிஎம்பி சம்மு தான் ஏபியும் ஆன்சர் வரும் நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஆனா அதுக்கான சோர்ஸ் தான் இப்போ நம்ம கையில இல்லை. ஓகேங்களா? நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, ஒரு ரெக்வஸ்டா நான் சொல்றேன், இந்த சம்மு நாம பிடிக்கணும். இந்த ஏபி சம்முக்கு வந்து grace marks நம்ம வாங்கணும், ஏபி போட்டவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். ஓகேவா? அப்படின்னா அதுக்கான சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எங்கேயாச்சும் இருக்குதான்னு நீங்க தேடுங்க. நம்மளுக்கு இருபத்தஞ்சாம் தேதி வரலும் நம்மளுக்கு டைம் இருக்கு சேலஞ்ச் பண்றதுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான சோர்ஸ் ஏதாவது இதே மாடல்ல இந்த சம்மே கிடைக்கலனாலும் இதே மாதிரி மாடல்ல ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு ஒரு ரேஷியோ, புரியுதுங்களா, கொடுத்து எல்சிஎம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்கற மாதிரி சம் இருக்குதான்னு மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, விடவே விடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம இந்த ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம ரிஸ்க் எடுத்தோமா தான் நம்ம வந்து நம்ம ஒரு மார்க்ல கூட நம்ம ரிசல்ட் மாறும். புரியுதுங்களா? அதனால ஒன் ஃபிஃப்டி பிளஸ் எல்லாம் இருக்கிறவங்க அசால்ட்டா இருக்கவே இருக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களை வந்து மாற்றும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுடைய ரிசல்ட் வந்து மாற்றும். ஸோ தயவு செய்து என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? இது பாருங்க எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஓகேங்களா? ஸோ நபார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு தான் ஆன்சர் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோவை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எடுத்துருக்கிறோம் பாருங்களா. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? Proof இதுவும் நம்மளுக்கு இருக்குது. இதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி பாருங்க பாருங்க the Kisan credit card is credit credit card program launched by Indian banks in August nineteen ninety nine. இப்போ பாருங்க அந்த லைன் வருது பாருங்க, அடுத்த line the National Bank for Agriculture and Rural Development, அதாவது நபார்டு, நபார்டுனுடைய ஃபுல் ஃபார்ம் அது. NABARD developed this model scheme. புரியுதுங்களா? முடிஞ்சா? டெவலப்டு this model scheme. ஓகேங்களா? ஸோ தயாரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை தயாரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு பேங்க் தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அக்ரிகல்ச்சர் என்ன தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில், ஓகேவா? ஸோ அப்போ இதையும் என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு எவிடன்ஸை வச்சு என்ன பண்ணிக்கலாம், நம்ம காட்டிக்கலாம், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே கவர்மெண்ட் எவிடன்ஸ், இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அழகா கிரேஸ் மார்க் கிளைம் பண்ணலாம், ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னலாம் இருக்குது அது எல்லாத்தையுமே சேர்த்து நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அது எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.